ஆமே. சத்துருவின் கை ஓங்கிறது போல இருக்கும்போது ஒரு தேவ பிள்ளையினுடைய கண்ணீர் ரொம்ப முக்கியம். அந்த கண்ணீரை எங்க வடிக்கிறோம் என்பதில் ரொம்ப கவனம் தேவை. உன் கண்ணீரை சிதற விட்டுறாத, தேவையில்லாத இடத்துல சிந்த விட்டுறாத. பல முறை இந்த வார்த்தைகளை சொல்லி இருக்கிறேன். இயேசு உவமையை சொன்னார் அல்லவா, வழியருகே விதைக்கப்பட்ட விதை பறவை கொத்தி கொண்டு போயிடும், அது முளைக்கவே செய்யாது. நம்ம பிரச்சனை என்னன்னே தெரியாதவங்கள்ட்ட போய் அழுது, நம்ம எவ்வளவு அழுதாலும் அவங்க அப்படியே வேற என்ன விசேஷம் கேட்கிறவங்கள்ட்ட போய் அழாதீங்க. ஹல்லேலூயா. சில விதைகள் கற்பாறையில விழுமா, அது உடனே முளைக்குமா, ஆனா ஒரு வெயில் பட்டதும் போயிருமா. அதே போல நம்ம பிரச்சனை கேட்டதும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்தா போன் எடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க இருப்பாங்க. அந்த பிரச்சனை உள்வாங்க மாட்டாங்க, ஆனா உணர்ச்சி பொங்குவாங்க. கேட்டது இப்படி நடந்துட்டா, அந்த டிவி சீரியல்லாம் பார்த்து அழுவாங்க தெரியுமா? அதே மாதிரி நம்ம பிரச்சனை அவங்கள்ட்ட எல்லாம் போய் அழாதீங்க. சிலர் பாருங்க, சில விதைகள் எங்க விழுந்துச்சான், முள்ளுள்ள இடத்துல விழுந்துச்சான். அது கூட வளரும் போது முட்கள் என்ன செய்யுமா, நம்ம தலைவலின்னு போனா தள்ளி போய் எனக்கு மொத்தமே வலிச்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் அழாதீங்க. ஆனா சில விதைகள் நல்ல நிலத்துல, அன்னாளின் கண்ணீர் நல்ல நிலத்துல விழுந்தது, அது நூறாய் பலன் கொடுத்தது. வேற யார்ட்டையும் போய் அழாதீங்க. அழணும்னா அந்த அழுகை, இந்த கண்ணீர், இதை பேசிட்டே இருக்கலாம், எத்தனை முறை வேணாலும் பேசலாம். ஏன்னா அவர் மட்டும்தான் உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் பார்க்க மாட்டார். ஆமே. அதில் வேற எல்லாருமே அற்பமா பார்ப்பாங்க. எதுக்கு சும்மா போட்டு அழுதுட்டு இருக்கிறான், ஏன் பாரு ரெட்டு உடுத்தி கொண்டிருக்கிறான் பாரு. எஸ்தர் கூட அற்பமாய் பார்த்தார். எஸ்தர் கூட ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கல. உங்க அரண்மனையில இருந்து ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து விடுறா. ஆமே. நான் ட்ரெஸ்ஸுக்காக அழுறேன்னு உனக்கு நினைக்கிறியா? இல்ல. இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தா யூதருக்கு ரட்சிப்பு. எஸ்தரை வளர்த்து விட்டது யாரு? மொர்தெகாய். என்ன அவர் இந்த ட்ரெஸ்ஸா போட்டிருக்கிறாரு அப்படிதான் பாக்குறாங்க. அவர் இந்த பிரச்சனையில இருக்கிறார் அப்படி யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த உலகம் அப்படிதான். ஆனா அவருக்கு மட்டும்தான். ஏன் அழுறோம்? எதுக்காக அழுறோம்? ஆமா, நம் உபத்திரவத்தை அவர் பார்க்கவே பார்த்து, கூப்பிடுதலை கேட்கவே கேட்டு, வேதனைகளை அறிந்திருக்கிற கர்த்தர் உன் அலறல் எல்லாம் ஆர்ப்பரிப்பாய் மாறும், உன் புலம்பல் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். உலகம் எதை பார்க்குது? அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாரு, இந்த கல்யாண வீட்டுக்கு இப்படியா வர்றது? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இதுதான் ஒரு தம்பி ஸ்கூல்ல அவங்க அம்மாவை பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட்டிட்டு போயிருக்கிறான். அவங்க அம்மா நார்மலாக போயிருக்காங்க. போயிட்டு வந்தோன்னே இவன் ஒரே சண்டையான் வீட்டில். ஒரு நல்ல சாரி கொடுத்துட்டு வரக்கூடாது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பாட்டியான்னு கேட்குறாங்க. அந்த தம்பியை கூட்டேன், இவாப்பா இவா, உங்க அம்மா கல்யாண போட்டோ பார்த்துருக்கிறியா நீ? நான் பார்த்துருக்கேன். எப்படி இருப்பாங்க? சூப்பரா இருப்பாங்க. உன்னை பெத்த ஒரே காரணத்தினால எப்படி ஆயிட்டாங்க. எப்போ நீ வந்தியோ இப்படி இவங்களுக்கெல்லாம் வேற பதில் இல்லை. உனக்கு வேண்டி அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி இப்படி ஆயிட்டாங்க. சரியா? இன்னைக்கு நீ அழகா இருக்கிறல்ல, அதுக்காக அவங்க அலங்கோலமானாங்க. பல நேரத்துல இன்னைக்கு நம்ம எதங்க பார்க்குறோம்? என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், எந்த கார்ல வரோம்? எஸ்தர் பார்க்குறாங்க, யாரு? மொர்தெகாய். அவங்களா எப்படி இருக்கிறாங்க? அவர் ரெட்டு உடுத்தி கொண்டிருக்கிறார். என்ன இந்த ஷர்ட் புது ஷர்ட், நியூ பிராண்ட் கொடுது. அவர் அப்படியே திருப்பி அனுப்பி விட்டாரு. பிரச்சனை தெரியாம இந்த உலகம் வெளியே பூச பார்க்கும். ஆனா அடிக்காயத்தை குணமாக்குற ஒருவர் பரலோகத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமான் திட்டம் போடும்போது சும்மா இருந்தார். ஆனா தூக்குமரம் செய்த அந்த ராத்திரியிலே புஸ்தகம் திறக்கப்பட்டது. என்னை குறித்து எழுதப்பட்ட புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்போ ஒரு சைடுல பார்த்தா ஆமானும் ஹெல்ப்ஃபுல்லா தான் இருந்திருக்கிறான். ஆமான் என்னைக்கு தூக்குமரம் செஞ்சானோ அந்த ராத்திரியில. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது 10வது வசனம்.
அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் சொன்னபடி வஸ்திரத்தையும்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. புஸ்தகம் திறக்கப்பட்டதுக்கு அப்புறம் தாமதம் கிடையாது.
சீக்கிரம்.
சீக்கிரம் சீக்கிரம் எனக்காக புஸ்தகம் திறக்கப்படுமா? இந்த கேள்வியோடு யாராவது இருக்கிறீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் அதனுடைய 1, 2, 3 வசனம், 5வது அதிகாரம் அதனுடைய 1, 2, 3 வசனங்களை வாசியுங்கள்.
அன்றியும் உள்ளும் புறமும் எழுதப்பட்டு 7 முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்தில் கண்டேன். புஸ்தகத்தை திறக்கவும்
புஸ்தகத்தை திறக்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் மிகவும் சத்தமிட்டு கூடுகிற இந்த புத்தகத்தை யார் திறக்க போறாங்க?
அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரவான் யார் என்று பலமுள்ள ஒரு தூதனையும் கண்டேன்.
இந்த முத்திரையை உடைச்சு இந்த புத்தகத்தை திறக்கிற பாத்திரவான் யார் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற பலமுள்ள ஒரு தூதனை கண்டேன். வானத்திலாவது பூமியிலாவது ஒருவனும் அந்த புஸ்தகம் திறக்கிறது வரைக்கும் இந்த ஆமானவன் திட்டத்தை செய்து கொண்டே இருப்பான்.
பூமியிலாவது பூமியின் கீழாவது அந்த புஸ்தகத்தை திறக்கவும்
இந்த புஸ்தகத்தை திறக்க ஒருவரும் காணப்படாததினால் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் மிகவும் அழுதேன்.
நான் மிகவும் அழுதேன்.
புஸ்தகம் திறக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது பாத்தீங்களா? நான் மிகவும் அழுதேன், நான் மிகவும் அழுதேன். 5வது வசனம், அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன், நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும்.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றார்.
ஜீசஸ் ராபாக்காலா சேரேலரே ரீமாமோ. என் வாழ்க்கையில அந்த அழுகையின் பள்ளத்தாக்கு உச்சத்தை நான் அடையும் போது எனக்காக புஸ்தகம் திறக்கப்படும். ஹல்லேலூயா. அந்த ராத்திரியில ராஜாவுக்கு தூக்கத்தை தூக்கிட்டார். தூக்கத்தை தூக்குனது ராஜா புஸ்தகத்தை தூக்குனார். ராஜாவினுடைய இருதயம் ஆமென், அவர் இஷ்டப்படி திருப்புவார். உங்க வேலை வர்றது வரைக்கும் தான். இன்னைக்கு சில உள்ளங்கள் உங்களுக்கு விரோதமாய் கடினமா இருக்கு. உங்களுக்கான நேரம் வரும்போது எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடினார்களோ, நம்புறவங்க கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சில உள்ளங்களோடு பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறதை நான் ஆவியில உணர்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. இருதயத்தை அப்படி திருப்பிட்டார். ஆமான்ட்டு சொல்றார், நீ சீக்கிரமா செய். ஆமென், ஆமான்ட்டு சொல்ற. பட்சிக்கிறவனிடத்துல இருந்து பட்சணம் வரும். உடனே ஆமான் என்ன செய்கிறான் தெரியுமா? 11வது வசனம்.
அப்படியே ஆமான் வஸ்திரத்தையும்
அப்படியே ஆமான் வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய் அவனை குதிரையின் மேல் ஏற்றி
குதிரையையும் கொண்டு போய் மொர்தெகாயை அலங்கரித்து நகர வீதியில் உலாவும்படி செய்து
அவன் மீதிலோ வெட்கத்தை உடுத்துவேன். அவன் மீதிலோ கிரீடம், அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன்.
கிரீடம் பூக்கும்.
இப்படி இப்பொழுது ஆமான வச்சு சொல்ல வைக்கிறார். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படி செய்யப்படும். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்த வசனம். பின்பு மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு திரும்பி வந்தான். ஆமானோ வென்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு அவன் சத்துருக்களுக்கு கர்த்தர் வெட்கத்தை உடுத்து வைப்பார்.
சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான்.
அவன் சத்துருக்களுக்கு. ஆமென், ஆமென். இதுக்காக மொர்தெகாய் கொடுத்த கிரயம் என்ன தெரியுமா? அழுகை, அழுகை. ஹல்லேலூயா. யாரு காலையும் போய் பிடிக்கல, அன்று சமத்துல போய் விழுந்தான். ஆமே. உங்க கண்ணீர்லாம் வீணாகாது. நீங்க அழுதீங்க, இப்ப எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க? நான் மிகவும் அழுகிற நிலைமைக்கு. அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் சொல்லுகிறான், பயப்படாத.